A S M INFO viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். குளிர்காலம் வந்துட்டாலே dry skin, dandruff, hair fall இது மூணும் சேர்ந்த மாதிரி நிறைய பேருக்கு வருது. இந்த ஹேர் ஃபாலை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்? முக்கியமாக இந்த டேண்ட்ரஃப்ங்க, லைட்டாக எனக்கு தலையில் கை வச்சாலே dandruff கையில் வர மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் நெத்திலேயோ இல்லை ஷோல்டர் ஜாயிண்ட்லேயோ சின்ன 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 பொறி வர மாதிரி இருக்குங்க. இந்த dandruff படுற இடம்லாம் இந்த மாதிரி இருக்குது. அரிப்பு ரொம்ப இருக்குது, ஸ்கேல்ப் ரொம்ப ட்ரை ஆகுது, ஸ்கின்னும் ட்ரை ஆகுது, ரொம்ப ஹேர் ஃபால் இருக்குது அப்படின்னு சொல்வீங்க. ஸோ இந்த மாதிரி மழை மற்றும் குளிர்காலங்களில் சருமத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, முக்கியமாக இந்த பொடுகை எப்படிங்க நம்ம சரி செய்யலாம்? இதில் முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இது பொடுகா இல்லை சொரியாசிஸில் ஒரு டைப் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஸ்கேல்ப் சொரியாசிஸ் அந்த மாதிரி இருக்கான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ கே ஸ்கேல்ப் சொரியாசிஸ் இருந்ததுன்னா பர்டிகுலராக எங்கெங்கே இருக்கும்? முன்னேத்திலேயோ இல்லை பின்னாடி நம்மளுடைய ஸ்கல் போனுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வெளியில் ஸ்கே அந்த ஸ்கேல்ப் இருக்கு இல்லைங்களா, ஹேர் லைன் அப்படின்னு சொல்லுவோம். காதுலேருந்து அப்படியே வரக்கூடிய ஹேர் லைன் ஃபுல்லாக நமக்கு வந்து ஸ்கேல்பில் சொரியாசிஸ் கண்டிஷன் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வரக்கூடிய இந்த சொரியாசிஸாக இருக்கட்டும், டேண்ட்ரஃபாக இருக்கட்டும், இது எப்படிங்க நம்ம சரி செய்யலாம்? ரொம்ப சிம்பிளாக நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய வழிமுறைகள் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்கேல்பில் வரக்கூடிய இந்த dandruff இது சரி செய்யணும்னா இது வந்து ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன். அப்போது ஆன்டிஃபங்கல் ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடிய அந்த மூலிகைகளை நம்ம பயன்படுத்தணும். ரெகுலராக அதை நம்ம பயன்படுத்தும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த dandruff நமக்கு குறைஞ்சி ஹேர் ஃபால் நல்லாவே நமக்கு கண்ட்ரோல் ஆகிடும். இதில் முக்கியமாக நிறைய பேருக்கு ஒரு மன உளைச்சலை தரக்கூடிய விஷயம் என்னென்னா கிரே ஹேர், வெள்ளை முடி. ஸோ கொஞ்சம் நீங்கள் வெள்ளை முடி வந்துருச்சுனாவே என்ன ஆகும்னா நம்ம ரொம்ப கவலைக்கு உள்ளாயிடுவோம். ஐயோ ஒன்று இருக்கே, ரெண்டு இருக்கே, இது போகாதா? ஸோ எந்தெந்த கண்டிஷனில் இந்த நரை முடின்னு சொல்கிற பிரச்சனை ரிவர்ஸ் ஆகும்? ஸோ இது ரிவர்சபிள் கண்டிஷன் எது எதில் அப்படின்னு பார்த்தோம்னா, ஹீமோக்ளோபின் லெவல் குறைவாக இருக்கும்போது நமக்கு வெள்ளை முடி தகுந்த சிகிச்சை முறைகள், மூலிகைகள், ஆயில் அப்ளிகேஷன்லாம் பண்ணி கொண்டு வரும்போது நல்லா வர ஆரம்பிச்சிடும். ஸோ வெள்ளை முடி கருமை நிறமாக மாற ஆரம்பிச்சிடும். சரி, இதுக்கு அடுத்தது வேறு எந்த கண்டிஷனில் அப்படின்னு பார்த்தோம்னா, உடலில் ஆக்சிஜன் குறைவாக இருக்கும்போதோ இல்லை ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து அதில் நமக்கு வந்து அதிகமான மெடிசன்னால் உடலில் ட்ரை ஆகி தலையிலையும் இந்த மாதிரி வெள்ளை முடி பிரச்சனை இருந்து அதுக்கப்புறம் நம்ம நியூட்ரிஷன் டயட் நல்லாவே எடுக்கும்போது இது ரிவர்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ வெள்ளை முடி கருப்பாக ஆரம்பிக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு வயதானாலோ இல்லை சிவியராக ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஏதாவது இருக்குனாலும் ரிவர்ஸ் ஆகாது. ஸோ அதனால் நம்ம வந்து அதை தெரிஞ்சுக்கணும். இதனோடவே இந்த dandruff எப்படிப்பட்டது, இந்த dandruff எப்படி நம்ம சரி செய்யலான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனோட இது இல்லைங்க, இது டேண்ட்ரஃபே கிடையாது, இத்தனை நாள் நான் டேண்ட்ரஃப்னு நினச்சிட்டு இருந்தேன், இந்த சொரியாசிஸை நான் எப்படிங்க கண்ட்ரோல் பண்ணுறது, ஸ்கேல்ப் சொரியாசிஸ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். இந்த ஸ்கேல்ப் சொரியாசிஸ் தலையிலேருந்து உடல் முழுவதும் மற்ற நேரங்களில் கொஞ்ச நாள் கழித்து உடல் முழுவதும் பரவுவதற்கும் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. இப்போ ரொம்ப கவனமாக இருந்து இதற்கான உணவு முறைகள், மருத்துவ முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ தலையில் என்ன அப்ளை பண்ணலாம், ஸோ எதையெல்லாம் நம்ம அப்ளை பண்ணும்போது dandruff நல்லா குறையும், இந்த டவுட் ஒரு பக்கம் இருந்தாலும் ஹெல்த்தியான ஒரு டயட் நம்ம சாப்பிட்ணும். அப்போது ஹெல்த்தி டயட் எது எது எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் இருக்கும். ஸோ தலையில் dandruff பிரச்சனை இருக்குது, ஸோ உங்களுக்கு அதிகமான நரைமுடியோ தலைமுடி உதிர்தல் இருக்குன்னா ரொம்ப சிம்பிளாக நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா ஆனியன், சின்ன வெங்காயம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் ரொம்ப சிம்பிள். ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை எடுத்து க்ளீன் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. இதனோட ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பல் பூண்டு பூண்டும் சேர்த்து வச்சுக்கணும். ஸோ இதை ரெண்டுத்தையுமே நல்லா வந்து நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துடணும். அதற்கப்புறம் இதனோட கொஞ்சமாக அலோவேரா, அதாவது கற்றாழை. ஸோ கற்றாழை உள்ளே இருக்கக்கூடிய பல்ப் இருக்குது இல்லைங்களா, கற்றாழை சோறு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை வந்து இது கூட போட்டுடணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதனோட கொஞ்சம் கோகனட் ஆயில் மிக்ஸ் பண்ணணும். ஸோ கோகனட் ஆயில் மிக்ஸ் பண்ணி இதை நல்லா தைலமாக காய்ச்சி எடுக்கணும். ஸோ அந்த சின்ன வெங்காயமும் பூண்டும் சேர்ந்து நல்ல ஒரு நறுமணம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஆயில் நம்ம என்ன பண்ணலான்னா ரெகுலராக, ஸோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எந்த வேலை எப்படி இருந்தாலும் ஸோ அந்த ஆயிலை நல்லா தலையில் அப்ளை பண்ணிவிடுங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம குளிக்கலாம், குளியல் எடுத்துக்கலாம். சிலர் நைட்டே எண்ணெய் வச்சு படுத்துருவாங்க, காலையில் எந்திரிச்சு குளிப்பாங்க. அவ்வளோ நேரம் இரவு நேரத்தில் தலையில் கபாலத்தில் நமக்கு எண்ணெய் இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா இந்த ஆயிலை அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக, ஸோ வாரத்துக்கு ரெண்டு மூன்று முறை இதை யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்பொழுது பொடுகு நமக்கு குறைய ஆரம்பிக்கும். சிவனார் வேம்பு கற்பம் அப்படின்ற மருந்து இருக்குது. இந்த சிவனார் வேம்பு கற்பம் நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம்னா இது ஒரு காய கற்ப மருந்து. ஸோ இந்த சிவனார் வேம்புவை நம்ம ரெகுலராக சிவனார் வேம்பு கற்பத்தை பயன்படுத்தணும். சிவனார் வேம்பு கற்பம் அப்படின்னாவே கொடுப்பாங்க. இது வந்து நல்ல ஒரு பவுடர் ஃபார்மில் தான் இருக்கும். ஸோ இதை தேன்லேயோ நெய்லேயோ கலந்து ரெகுலராக சாப்பிடும்போது உடலுக்கு தேவையான எதிர்ப்பு சக்தி நமக்கு கிடைச்சி அதனோடு சேர்ந்து இந்த dandruff ப்ராப்ளமும் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ உடனடியாக இதெல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். இதை தாண்டி பொடுதலை தைலம் அப்படின்ற ஒரு தைல வகை இருக்குது. ஸோ இந்த பொடுதலை தைலத்தை ரெகுலராக தலையில் அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ வாரம் ஒரு நாளோ இல்லை வாரத்துக்கு ரெண்டு நாளோ நம்ம அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி செய்யும் போதும் தலைமுடி உதிர்தல் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கப்புறம் முக்கியமாக பார்த்தோம்னா சரும சாந்தி சூரணம் அப்படின்ற ஒரு மருந்து சித்த மருத்துவத்தில் இருக்குது.
இந்த சரும சாந்தி சூர்ணம் ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ இதில் ஓரிதழ் தாமரை இருக்குது, பரங்கிப்பட்டை இருக்குது. ஸோ சருமத்தை நமக்கு நன்மை செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே இதில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரெகுலராக இதை ஃபாலோ பண்ணிட்டே வரும்போது தலையில் இருக்கக்கூடிய டேண்ட்ரஃபும் நமக்கு குறைய ஆரம்பிக்கும், ஸ்டாமினாவும் நமக்கு இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ரெகுலராக இந்த பொடுதலை தைலம் மட்டும் நம்ம யூஸ் பண்ணும்போது தலையில் இருக்கக்கூடிய பொடுகும் குறைய ஆரம்பிக்குது. ஸோ அடிக்கடி நம்ம என்ன பண்ணலாம், நல்லா புளித்த தயிர் இருக்கு இல்லையா, கேர்ட். ஸோ இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து அதனோட இந்த பரங்கிப்பட்டை அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா, இந்த பொடியும் சேர்த்து தலையில் அப்ளை பண்ணிடணும். ஸோ தயிரோடு சேர்த்து இந்த பரங்கிப்பட்டை பொடியும் மிக குறைவான அளவு மஞ்சளும் சேர்த்து தலையில் அப்ளை பண்ணும்போது dandruff பிரச்சனை, அதுக்கப்புறம் தலையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஸ்போர்ஸு ஸ்போர்ஸ் அப்படின்னு சொன்னால் நமக்கு முடி இருந்த அந்த வேர் பகுதி, இதுவும் நமக்கு என்ன ஆகும்னா திரும்பவும் முடி வளர்கிறதுக்கு அது தன்னைத்தானே தயார்படுத்திக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம ஹேர் பேக்காக யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்போது ரெகுலராக நமக்கு ஹேர் ஃபால் குறைந்து டேண்ட்ரஃபும் குறைஞ்சு ஆரோக்கியமான ஒரு தலைமுடி வளர்ச்சி அப்படின்றத பார்க்க முடியும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.